நான் இந்த T20 world cup விளையாடுறத யாராலையும் தடுக்க முடியாது. இப்படி வந்து Ravi Bisnoi கெத்தா சொல்ற மாதிரி தான் இப்ப ஐசிசி வெளியிட்ட ரேங்கிங் லிஸ்ட்ல வந்து Ravi Bisnoi ரஷீத் கானையே பின்னுக்கு தள்ளி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா T20 சீரீஸ்ல Ravi Bisnoi ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இந்த சீரீஸை நம்ம 4-1 அப்படின்ற அடிப்படையில வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணமே இவர் தான் அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா பவர் பிளேல வந்து ஒரு பக்கம் பிரசித் கிருஷ்ணாவும் அர்ஷ்தீப் சிங்கும் எக்கச்சக்கமான ரன்னை வந்து வாரி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல Ravi Bisnoi வந்து தேவையான நேரத்துல எல்லாம் வந்து விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. இதுல இன்னும் சிறப்பான விஷயம் என்னன்னா, இவர் வந்தவுடனே நிறைய மேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து எப்படியாவது விக்கெட்டை வந்து எடுத்துடுறாரு. இந்த சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் இவருக்கு வந்து தொடர் நாயகன் விருதை வந்து கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் எல்லா cricket எக்ஸ்பர்ட்ஸுமே Ravi Bisnoi வந்து பயங்கரமா வந்து பாராட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துலதான் ஐசிசி வந்து T20க்கான ரேங்கிங் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து நம்பர் 1 பவுலரா நம்மளோட Ravi Bisnoi தாங்க வந்து இருக்காரு. செகண்ட் பிளேஸ்ல வந்து ரஷீத் கான் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் ஹசரங்கா இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இதுக்கு தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே Ravi Bisnoi வந்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா T20 ranking லிஸ்ட்ல வந்து நம்பர் 1 பவுலரா வந்து இடம் பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. பும்ரா தான் வந்து இதுக்கு முன்னாடி இடம் பிடிச்சிருந்தாரு. இப்ப அவரோட சாதனையை வந்து முறியடிச்சு Ravi Bisnoi வந்து பிடிச்சிட்டாருப்பா. இதே மாதிரி கண்டிப்பா பிஸ்னாய் வந்து பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு, கண்டிப்பா T20 world கப்ல வந்து உறுதியா அவர் விளையாடுவாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பேட்ஸ்மேனுக்கான ரேங்கிங் லிஸ்டே வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதுல வந்து வழக்கம் போல T20ல நான் தான் கிங் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்காரு. 7வது இடத்துல வந்து ருத்ராஜ் காயக்வாட் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டருக்கான லிஸ்ட்ல வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இடம் பிடிச்சிருக்காரு. இப்ப இந்த லிஸ்ட தான் வந்து ஐசிசி வந்து வெளியிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா T20லே நம்பர் 1 பவுலரா வந்திருக்காரு, இவரை போய் T20 world கப்ல போடாம கலட்டி இலட்டி விட்டுறாதீங்க. ஏன்னா போன ஆசியா கப்லயும் இதே மாதிரி Ravi Bisnoi வந்து போட்டு அவர் பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச் எல்லாம் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஆனா நீங்க வந்து T20 world கப்ல வந்து இவரை போடாம ரிசர்வ் பிளேயரா தான் வந்து கொண்டு வந்தீங்க. இவரை வந்து எந்த இடத்துலயுமே வந்து யூஸ் பண்ணவே இல்லை. அது மாதிரி இந்த தடவை ஏதாவது தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா ரவி பிஷ்னாய்க்கு வந்து நிறைய ஸ்பெஷல் டேலண்ட் வந்து இருக்கு. ஏன்னா இவர் ஒரு லெக் ஸ்பின்னரா இருந்தாலுமே கூட பாலை வந்து ஸ்பின் பண்ணாம ஸ்லைட் பண்ணி விடுறாரு. இந்த மாதிரி இவர் போடுற கூகுளிஸ வந்து பேட்ஸ்மேன்ஸ்னால வந்து கணிக்க முடியாதனாலதான் ஈஸியா விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்க பாட்டுக்கு இவரை கலட்டி விட்டு தப்பு பண்ணிடாதீங்கப்பா. T20 world cup வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து வரப்போகுது. அதுக்கு தகுந்தாப்புல இனி வரப்போற T20 series எல்லாத்துலயுமே Ravi Bisnoi வந்து டீம்ல போட்டு அவரை வந்து க்ரூம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா டீமை வந்து பில்ட் பண்ணி T20 world கப்ல வந்து இவர் கட்டாயம் இருக்கணும் அப்படின்றதான் பல பேரோட கருத்தா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் Ravi Bisnoi வந்து தொடர்ந்து டீம்ல போடுறாங்களா இல்ல என்ன வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.